சனிக்கிழமை தென்கொரியா பூசான் நகரில் நடைபெற்ற 2024ஆம் ஆண்டுக்கான 21வது பிரெசிடன் கிண்ண பனிச்சறுக்கு போட்டியில் நாட்டின் பனிச்சறுக்கு தாரகை ஸ்ரீ அபிராமி சந்திரன் இரண்டாவது முறையாக முதல் நிலையில் வெற்றி பெற்றுள்ளார். தமது மகளின் வெற்றியை நாட்டிற்கும் சமுதாயத்திற்கும் கிடைத்த வெற்றியாக கருதுவதாக ஸ்ரீ அபிராமியின் தந்தை சந்திரன் பாலகிருஷ்ணன் தெரிவித்திருக்கின்றார்.
கடந்த ஆண்டு இதே அரங்கில் நடைபெற்ற ஓப்பன் பேசிக் நோவிஸ் பிரிவில் முதலாவதாக வந்தவர் இந்த ஆண்டு இன்டர்மீடியட் நோவிஸ் பிரிவில் முதலாவதாக வந்து நம் நாட்டிற்கும் நமது சமுதாயத்திற்கும் பெருமை சேர்த்துள்ளார்.
இந்த பிரசிடென்ட் கிண்ண பனிச்சறுக்கு போட்டியில் 14 கிளப்களைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் பங்கேற்றனர். தொடர்ந்து மேற்கொண்டு வந்த பயிற்சிகளினாலும் விடாமுயற்சியினாலும் இந்த வெற்றியை ஸ்ரீ அபிராமி தன்வசமாக்கினார் என்று சந்திரன் கூறினார்.
இந்த வெற்றியின் மூலம் கடந்த 15 மாதங்களாக கொரியாவில் பயிற்சியை மேற்கொண்டு வரும் ஸ்ரீ அபிராமி 6 போட்டிகளில் 6 தங்கங்களை பெற்று சாதனை படைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இதனிடையே ஹாங்காங், பிலிப்பைன்ஸ், எஸ்தோனியா, ஐக்கிய அரபு சிற்றரசு ஆகிய நாடுகளில் தொடர்ந்து நடைபெறவிருக்கும் போட்டிகளில் கலந்து கொள்வதற்கு ஸ்ரீ அபிராமி தென்கொரியா கிம்ஹேவில் the team jewels கழகத்தில் பயிற்சி பெற்று வருகின்றார்.